chennai பெரம்பூரில் அதிமுக வேட்பாளர் ராயபுரம் மனோவை ஆதரித்து கழக அரசின் 10 ஆண்டு கால சாதனைகளை விளக்கி தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. பெரம்பூரில் வடசென்னை பாராளுமன்ற தொகுதி கழக வேட்பாளர் ராயபுரம் ஆர் மனோவை ஆதரித்து தேர்தல் பொறுப்பாளரும் வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளருமான RS Rajesh தலைமையில் பெரம்பூர் தெற்கு பகுதி 45வது வட்டம் வியாசர்பாடி PV colony ரவுண்டானா அருகே 10 ஆண்டு கால சாதனைகளை விளக்கி தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மாவின் வேடமணிந்து தத்துவ பாடல்கள் பாடி நடன கலைஞர்களுடன் கழக பேச்சாளர் சிட்கோ சீனு சிறப்புரையாற்றி இரட்டை இலைக்கு வாக்கு சேகரித்தார். இதனைத் தொடர்ந்து பெரம்பூர் கிழக்கு பகுதிக்கு உட்பட்ட 37வது வட்டம் RR நகர், 46வது வட்டம் ஏரிக்கரை ரத்தின முதலி தெரு, மேற்கு பகுதி 36வது வட்டம் MKP நகர் மீன் மார்க்கெட் ஆகிய பகுதியில் கழக அரசின் சாதனைகளை விளக்கி தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு கிழக்கு, மேற்கு, தெற்கு பகுதி செயலாளர்கள் செந்தில்குமார், மணல் ரவிச்சந்திரன், பாஸ்கரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சேவியர், சிட்கோ சீனு, சரவணன், மதுரை வீரன், சதீஷ் பாபு, டாக்டர் பவானி வெங்கடேசன், வெற்றிவேந்தன், வட்ட செயலாளர்கள் பசும்பொன் பஜ்மீர், மகேந்திரமணி, பிரேம்குமார், கோபிநாத், சியான் செந்தில், பொன்முடி, கலையரசன், வேல்முருகன், லயன்ஜி குமார், ஜெயபால், ஜோசப் வின்சன், பெரம்பூர் சேகர், சிம்சன் ரமேஷ், ஹரிகிருஷ்ணன் மற்றும் பகுதி வட்ட பிற அணி நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.